அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, என்ன செஞ்சாலும் உங்கள் வீட்டில் பணம் தங்கலையா? அதுக்கு இந்த சில காரணங்களை நீங்கள் வீட்டில் செய்யாமல் இருந்தாலே போதும், உங்கள் வீட்லேயும் மகாலட்சுமியோட அருள் கிடச்சி செல்வ செழிப்பும் பண வரவு அதிகரிக்கும். அதுக்கு நாம் என்னங்கிற காரணத்தை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். முக்கியமாக ஒரு விஷயம், நம்ம வீட்டில் பணம் தங்கணும் அப்படின்னாலே மகாலட்சுமியோட அருள் கண்டிப்பாக முக்கியம். எவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம சம்பாதிச்சாலும் நமக்கு நல்ல குணங்கள் இல்லைன்னா அங்கே கண்டிப்பாக பணம் தங்காது அப்படிங்கிறது தான் சாஸ்திரங்களும் வேதங்களும் சொல்லுது. அப்படி நம்ம வீட்டில் என்ன பண்ணக்கூடிய சாஸ்திர பிழைகள் அப்படிங்கிறத இந்த இதில் நாம் முழுசாக தெரிஞ்சுக்கிடுவோம். பணம் தங்காததுக்கு முதலாக இருக்கக்கூடிய காரணம் அப்படின்னாலே தோஷங்கள் தான். நமக்கு தோஷங்கள் இருந்தாலும் அங்கே நமக்கு கண்டிப்பாக சந்தோஷங்கிறது கம்மியாக இருக்கும். மகிழ்ச்சி அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல கண்டிப்பாக பணம் அதிகமாக இருக்கும். அதனால் பணம் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல மகிழ்ச்சியும் அதிகமாக இருக்கும். நாம் தினசரி பூஜை செய்யலனாலும் வாரத்துக்கு ஒரு முறையாவது மகாலட்சுமிக்கு விளக்கேற்றி வழிபடணும். அப்படி செஞ்சீங்க அப்படின்னாலே உங்கள் வீட்டில் பணவரவு அதிகரிக்கும். அப்புறம் என்ன விஷயம் அப்படின்னா, இறைவனுக்கு படைக்கக்கூடிய நாம் உணவை ருசி பார்த்ததுக்கப்புறம் படைச்சா நம்ம வீட்டில் பணம் தங்காது. மகாலட்சுமியோட ரூபமாக இருக்கக்கூடியது உப்பு. அதனால் வீட்டில் எப்போவுமே உப்பு நமக்கு அள்ள அள்ள குறையாத செல்வம் மாதிரி நமக்கு நிறைஞ்சு இருக்கணும். உப்பு பிளாஸ்டிக் வாளியோ இல்லைன்னா நம்ம கவர்லையே வச்சுருக்கக்கூடாது. அதுக்கு நீங்கள் அதற்குன்னு சொல்லிட்டு ஒரு பாத்திரமோ இல்லைன்னா கண்ணாடி ஜாடியில் தான் இருந்தால் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கிறதுக்கு இதுவும் ஒரு முக்கியமான காரணமாக அமையும். அடுத்து இரவு நேரங்களில் நாம் வீட்டில் இருக்க கிச்சனில் இருக்கக்கூடிய பாத்திரத்தை கண்டிப்பாக சுத்தம் பண்ணிட்டு தான் படுக்கிறதுக்கு போகணும். அப்படி இல்லாமல் உங்களால் சுத்தம் பண்ண முடியலைன்னா முடிஞ்ச அளவுக்கு வாஷ் பேஷனில் எச்சில் உணவோ இல்லைன்னா எச்சில் செஞ்ச பாத்திரமோ இருக்காமல் அதை நீங்கள் தண்ணி வச்சு அலசி வச்சா கூட உங்களுக்கு அந்த ஒரு விஷயம் இருக்காது. ஆனால் நீங்கள் எச்சில் பாத்திரத்தை அப்படியே நீங்கள் கழுகாமல் அப்படி வச்சுருக்கக்கூடாது. அப்படி இருந்தாலே அந்த வீட்டில் மகாலட்சுமியோட கோபத்துக்கும் மகாலட்சுமியோட தோஷத்துக்கும் கண்டிப்பாக ஆளாக வேண்டியிருக்கும்.
வீட்டில் நாம் பால், தயிர் இந்த மாதிரி பொருட்களை நாம் இரவு நேரத்தில் தானம் வந்து கண்டிப்பாக செய்யக்கூடாது. இந்த மாதிரி நீங்கள் தானம் கொடுக்காம இருந்தாலே உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பு வந்து கண்டிப்பாக சேரும். பிறருக்கு உதவக்கூடிய குணம் இருந்துச்சு அப்படின்னா உங்கள் வீட்லேயும் கண்டிப்பாக பணம் சேரும். இல்லை, நிறைய பேருக்கு எவ்வளோ தான் பணம் இருந்தாலும் அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனம் இல்லாதவங்களுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைத்தாலும் பணம் வந்து சேரவே சேராது. இதுவும் மகாலட்சுமியோட அருள் கிடைக்காததும் முக்கியமான காரணமாக இருக்கும். ஒருத்தவங்க எவ்வளோ எவ்வளோ புண்ணியம் பலன் சேர்க்குறாங்களோ அவங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி தான் கண்டிப்பாக பண வரவுங்கிறது இருக்கும். அடுத்து முக்கியமான ஒரு விஷயம்னா, நீங்கள் வாழக்கூடிய வீட்டை எப்போவுமே முடிந்த அளவு சுத்தமாக வச்சுருக்கணும். அது வந்து குப்பை கூடமாக இருக்கிற மாதிரி கண்டிப்பாக அந்தந்த பொருள் நிறைய அந்த மாதிரி அடுக்கி வச்சுக்கிறது, தூசியும் சுத்தம் பண்ணாமல் இருக்கிறது எல்லாமே அது வந்து எவ்வளோ நீங்கள் உழைச்சாலும் உங்கள் வீட்டில் பணம் தங்காது. சுத்தம் தான் சோறு போடும்னு சொல்லுவாங்க. அதனால் சுத்தமாக இருந்தீங்கனாலே பணமும் உங்கள் வீட்டில் சாதாரணமாகவே புரள ஆரம்பிக்கும். வீட்டில் நுழைஞ்சாலே எப்போவுமே முடிஞ்ச அளவு மணம் வீசுனீங்கன்னா, மணம் வீசினா நல்லாயிருக்கும். மணம் வீசலைனா கூட துர்நாற்றம் கண்டிப்பாக வீட்டிலேருந்து வர்ற மாதிரி இருக்கக்கூடாது. வீட்டில் துர்நாற்றம் வர்ற மாதிரி உங்களுக்கு இருக்குன்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக வீட்டை சுத்தம் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு நறுமணங்களோ இல்லை அப்படின்னா நீங்கள் சுத்தம் பண்ணும் பொழுதே அதற்குன்னு சொல்லிட்டு நறுமண பொருட்களை ஆட் பண்ணி நீங்கள் சுத்தம் பண்ணிங்கன்னா உங்கள் வீடே மணத்துக்கிட்டு இருக்கும். இந்த மாதிரி இருந்ததுனாலே மகாலட்சுமியோட அருள் கண்டிப்பாக கிடைக்கும். வீட்டில் பணம் தங்காத இருக்கிறதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் அப்படின்னாலே கண்டிப்பான ஒரு விஷயம், மகாலட்சுமிக்கு நாம் தீபம் ஏற்றி விளக்கு, திருவிளக்கு தீபம் ஏற்றுவது தான். அந்த திருவிளக்கு தீபம் ஏற்றுவது வாரத்தில் கண்டிப்பாக ஒரு நாள், அந்த கிழமைங்கிறது நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். இல்லாத பட்சத்துக்கு கடவுளுக்கு உகந்த கிழமை அப்படின்னாலே செவ்வாவும் வெள்ளியும் தான். அந்த இரு கிழமைகளில் நீங்கள் முடிஞ்சது ஒரு கிழமையாவது தீபம், விளக்கு தீபம் ஏற்றி நாம் கடவுளை மனசார வணங்கி வந்தாலே நமக்கு மகாலட்சுமியோட அருள் கண்டிப்பாக கிடைக்கும். எப்போவுமே கடவுளை வணங்கும் பொழுதும் சரி, நாம் சாதாரணமாக இருக்கும்போதும் நல்ல குணத்தோட சுய சிந்தனையோட யாரோட மனசும் நோகடிக்காமல் நாம் பேசுகிறதும் சரி, நம்மளோட செயலும் இருந்ததுனாலே மகாலட்சுமியோட அருள் கண்டிப்பாக கிடைக்கும். இல்லைங்கிற சொல்ல நாம் முடிஞ்ச அளவுக்கு சொல்லாமல் முடிந்த அளவுக்கு தானம் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பணவரவு அதிகரிக்கும்.
பணம் செலவு செய்ய செய்ய தான் இந்த பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு பணத்தை வந்து கொண்டு வந்து சேர்க்கும். அதனால் நல்ல காரியங்களுக்கும் புண்ணியமான காரியங்களுக்கு தயவு செஞ்சு பணம் செலவழிங்க. அது இரட்டிப்பாவோ இல்லைன்னா பன்மடங்காவோ கண்டிப்பாக அது உங்கள் வீட்டுக்கு வந்து சேரும். மகாலட்சுமியோட அருளும் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இந்த முக்கியமான விஷயங்கள் எல்லாமே நீங்கள் வீட்டில் செய்யாமல் இருந்தாலே மகாலட்சுமியோட அருள் கண்டிப்பாக கிடச்சி உங்கள் வீட்லேயும் செல்வ செழிப்பும் பண வரவும் வந்து அதிகரிக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்ததுன்னா இந்த தகவல் பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கோ இல்லைன்னா இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓம் மகாலட்சுமி நமோ நமஹ. ஓம் மகாலட்சுமி நமோ நமஹ. ஓம் மகாலட்சுமி நமோ நமஹ. அனைவருக்கும் நன்றி.